பேருக்கு அஞ்சு பத்தாச்சு.
ஆ
இனிஷியல் பி தருமாய், பி பீமா, பி அர்ஜுனா, போய காதுக்கு போன மக்கள் ஊராம்டார் பேரவாசி ஒப்பம் ஒப்பம் ஏதோ அர்ஜுன பொம்மடா உங்க ஒப்பம் தானே உங்க ஒப்பம்.
ஆ ஆ ஆ ஆ ஏய் இருடா, ஏய் சரிடா.
சரியா? ஏய், இவங்களுக்கெல்லாம் கம்ப்யூட்டர் சர்டிபிகேட் கொடுத்துன்னு வச்சு கொடுத்துருப்பா.
யாரும் கெடா யாரு கேட்டோம் இருப்பா கெடா யாரு அந்த குட்டி நம்ம தானப்பா கெடா யாரு விட்டு வந்தவங்களா?
சரி பாரு, கட்டமணி இடம் எனக்கு போச்சு.
டேய் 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 அப்படியே அப்படியே சொல்ற மாதிரி இருடா.
அந்த மாதிரி யாரு கேட்ட போனா என்ன உங்க ஒப்பம் பேரு போய் தராங்க.
டேய் கண்ணா, அப்படியே சொல்ற மாதிரி எங்க அம்மா தேவடியத்தனம் பண்ணிருந்தா கூட இன்ச்சில் பீனுக்குது. உனக்கு இன்ச்சில் என்னன்னு தெரியுமா? தேவடிய பையா?
அதே இன்சில் வச்சுக்கோ.
ஆ தெரியுமா உனக்கு?
ஏய், நான் சொல்றதா சொல்றேன், உலகம்னு தெரியும். எதை நம்பி வந்துக்கிறான் அதை சொல்றான்.
மாமா எதை நம்பி வந்துக்கிறான் மாமா?
பாம்பு அதை நம்பி வந்திருக்கிறான்.
டேய் கண்ணா, அட நாகம் இருக்குது என்று
அடிக்காத.
இதான பார்த்த மாமா, நானும் இவ்வளவு நேரம் மறந்துட்டேன் மாமா.
எப்படியே
நீ ஒரு ஆள் இல்லாதா டே டூ நான் சண்டை போட்டுனே வந்துருவேன்.
இல்ல, தைரியமா ஆம்பளையா இருந்தா ஒண்டி கொண்டி வரணும். சின்ன பாம்பை எடுத்தா தனி பாம்பு.
டேய் டேய் கண்ணா, போயும் போயும் ஒரு பாம்பை எடுத்துன்னு வந்துக்கிறேடா சண்டைக்கு. நானாட்டுற பாம்பா நல்ல பாம்பு, எங்க தம்பி ஆட்டுற பாம்பு தண்ணி பாம்புன்னு போடா. இந்த பாம்பை எடுத்து போய்
அச்சரா ராமசாமி கோயில் எதிரில் ஒரு தவளை போட்டு ரெண்டு பேரும் அவன் நல்லா டுண்டு அடிக்குவான்.
ஆமா ஆ யாரு
யாரு?
இந்த ரெண்டு பேரும் போய் அங்க நின்னீங்கன்னா நிறைய காசு கிடைக்கும்.
மாமா இதுலதான் தப்புன்ட்டு இவன் கஷ்டப்படுவான், கஷ்டப்படுறதெல்லாம் இவன் கஷ்டப்பட்டு மகிழி ஊதி பாம்பை எழுப்பி படமெல்லாம் ஆட்டுவான்.
ஆ
ஆ
காசு விழுந்த உடனே இந்த பாம்பை மறுபடியும் பொட்டியில் அடக்குவாங்க பாரு.
ஆ
அடக்கும் போது இவன் புரிஞ்சு மூணான்னு வச்சுக்கோ, இவன் டவுன்ல இருக்கிற காசெல்லாம் ஓத்தடிச்சு வந்துருவான் அவன்.
ஆ எப்படி பார்த்தா நான் அவன் பண்ணிக்குவான்.
ஆமா ஆ
கணக்கு கழிக்கணுமல்ல அம்மாவா?
மாமா மறந்துகின்றேன். ஏன் உன் உயிருக்கு வீணை உடைக்கிறது கொண்டாய். நான் சொல்றான் இதுதான் நானும் போட்டுக்கிறேன்.
அப்படியா?
ஹாய் மணிவேல்.
இருத்தியா இடத்தட்ட நீ பாட்டு தொடத்தட்ட யாரை எடுத்துக்கிற?
நாகாசுரம்
இப்பதான் இங்கதான் நம்மளுக்கு சரியான வேலை இருக்குது.
மூளை வளர்க்கணும்.
மூளை வேலை அடிச்சு அடிச்சு அப்படி காரணம் என்ன தெரியுமா?
யாரு
எடுத்து புடிச்சிருக்கிற நாகாசுரம் இது ஒண்ணுதான் நம்மளுக்கு வெற்றி கொடுக்கறது.
இதுல வந்திருக்கிற?
ஆ அண்ணா அண்ணா மன்னவனே கண்ணராஜா வார்த்தை கேளுமே.
ஆ ஆ
மன்னவனே கண்ணராஜா வார்த்தை கேளுமே. கண்ணா, இந்நேரம் நீயா பேசணும் சண்டை போட்டா ரைட்டு.
சரி சரி.
நான் உன் மாம ரதத்தை ஓட்டக்கூடிய சல்லிய, என்னுடைய வார்த்தையை கேளு.
ஆஹா
இந்த பானம்.
யார் மேல விட போறா?
அர்ஜுனன்
இவன் ஒரு ஆளே இல்ல, இவன் ஜிஜிபி.
இல்ல. ஆஹா, இவன்
ஏன்னா நமக்கு இவன் அடிக்கிறதுக்கு நாம தேவையில்ல, நமக்கு என்ன மந்திரி வேலை தேவையில்ல, அவன் வந்தா எப்போதும்.
ஆ அவனே போய் காட்டணும். செம்மர
ஆனா என்ன மாதிரி ரதம் ஓட்ட வந்திருக்கிறானே, அந்த வந்திருக்கு ஏழவானே நம்ப கூடுமா?
பகவான் கண்ணன்.
அந்த வந்திருக்கு ஏழவானே நம்ப கூடுமா?
ஆஹா, ஒண்ணும் தெரியாத மாதிரி.
இவனுக்கு ரதம் ஓட்டம் தானே, ஒண்ணும் தெரியாத மாதிரி நின்னுக்கிறான் பாரு. அந்த வந்திருக்கு யாவன் குலத்திலே வந்தவன், இவனை நம்ப கூடாது.
ஆஹா, சரியான உளவாளி. அதுக்கு என்ன பண்ணணும்?
சூதுக்காரன், மாயக்காரன், மாயக்கண்ண சூதுவாதிகள் செய்து சாதாரணமா நம்மளை கொண்டுட்டு போயிருவான்.
ஆஹா, ஓ ஆ பாபா, இந்த நாகாசு பொய்யாக்கிடுவான்.
ஆமா, இதுவே நம்மதிலே போய் ஆயிடும். இப்படின்றதுக்குள்ள அழிச்சு விடுவோம்.
இது ஒரு சாதாரண அவங்கட்ட.
ஐயோ, அவனுக்கு.
அப்ப இப்ப நம்ம என்ன பண்ணணும்?
அதனால இந்த இது இந்த கண்ணு இது எங்க குறி வைக்கிற?
ஆ, நாகாஸ்திரம் கண்ணு அதான் கழுத்துக்கு எருக்கு மூக்கின்ற மாதிரி கிட்டிட்டு வந்துடும்.
ஐயோ, மனுஷன் அறிவு ஐயோ, நீ எங்க வைக்கிறது தெரியுமா?
என்ன பண்ணணும்?
குறி வைக்கிறது பெருசல்ல, இது எப்படினாலும் மாட்டி போவாங்க. எங்க வைக்கணும்?
எதுக்கு?
இந்த உந்திக்கு நாவு கண்ணீர குறி வைக்கும். உந்திக்கு நாவு கண்ணீர குறி வைக்கும். இந்த கொப்பு இருக்குல்ல, இந்த கொப்புல இருந்து இந்த நாவுக்கு இந்த கருவை கொண்டா இதுக்கு சென்டர்ல வச்சிருயா.
அந்த வழியை வச்சிருந்தான்றியா?
இங்க பாரு, இங்க இருந்து சென்டர்ல வச்சிருயா. ஒண்ணு சிறா இருக்குது, இல்லைன்னா நெஞ்சு இருக்குது, இல்ல பயம் உடல ரெண்டா கிழிச்சு போயிடுது.
இல்ல அப்படியே
இந்த வைக்க வேண்டிய குறி சென்டர்ல வைக்கணும்.
தப்புவே
நம்ம கொண்டையில வச்சு கொஞ்சம் மிஸ் ஆச்சு வச்சுக்க, வேஸ்டா போயிடலாம்.
அவன்கிட்ட மொட்டை அடிச்ச மாதிரி மயில தான் பிடிங்க வரும்.
ஓ, எப்படி நான் சொல்றதுதான் கேட்கணும்.
ஓ, மோசமான. ஆ,
அப்படியா?
அம்மா பூமாதேவி இருப்பா ஏப்பா.
ஏய் இருப்பா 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 ஏப்பா, ஏய் ஏய் இருப்பா. நீ சொல்றதான் கேட்கணுமா?
ரெண்டாவது சொல்றதான்.
நீ சொல்றதான் கேட்கணுமா?
ஆமா,
ஏ தேர்வத்தி இங்க என்ன
நானும் ரத்த ரத்தம் ஓட்டணும்.
மகனாகிய சத்தியம் அந்த நேரமத்தை கண்டியா ரதத்தை மட்டும் ஓட்டு. உன்னை அறிவுரை புத்தியை நான் கேட்டு நான் சண்டைக்கு வரல.
நான் சொல்றது கேட்க மாட்டியா?
சல்லியம் சொன்னா சொல்லி விதத்தில் விட்டா அர்ஜுனன் செத்தான். சல்லியம் சொல்லணும் அர்ஜுன காரணம் சாகடிக்க முடியாதுன்னு நல்ல பேர் வாங்குறது பாக்குறியா? தோசியா ஏன் ஓட்டு என்ற
அதானே
நீ அவன் தன் மேல் தன் பேருக்கு பேசுறானோ அவளே அவன் பழகு.
சூத்த முன்னு போய் சாமான வீடானா வந்துக்கிறாங்க புத்தி மாதிரி சொல்றதுக்கு.
பேசலாமா?
உமாதேவி, நான் கண்ணபெருமான் பேசுறேமா.
யாரது? சொல்லுங்கள் சாமி.
அன்று நாளையில அநியாயம் அதிகமாயிடுச்சு.
ஆமா,
அதனால அந்த அநியாயத்தை சுமக்க முடியலன்னு சொன்னேன்.
ஆமா,
நான் மகாபாரதம் உண்டு செஞ்சுட்டேன் அநியாயத்தை அழிக்க. இன்று பத்து மேல பதினேழாம் வித்துறாங்க.
ஆமா.
கர்ணன் கிட்ட நாகாசுரம் அஸ்வசேனா நாகாசுரம் இருக்குது. அது வந்தா அர்ஜுனன் கழுத்தை அறுத்து விடும். அதனால நானும் என் ரதமும் அர்ஜுனன் எல்லாம் உள்ளே புகழ்ந்து காப்பாற்றிக் கொள்ள பன்னிரண்டு அங்கலம் இடம் கொடு.
சாமி, நீங்கள் கேட்ட பிரகாரம் பனிரெண்டு அங்கலம் இடம் கொடுக்கும் என் மனம் நினைத்தாலோ, ஆனால் என் மனம் நினைக்கிற நேரத்தில் தர்ம தேவதைகள் இடம் கொடுக்க வேண்டாம் என்று தடுக்கிறார்.
ஆ ஆ
என்ன காரணம் என்றால், கர்ண மகாராஜனாகப்பட்டவர் ஏராளமான தானம் தர்மம் செய்தவர்.
ஆ சரி,
முப்பத்தி ரெண்டு தானத்தில் முப்பத்தொரு தானம் செய்திருக்கிறார். அவரை காக்க வேண்டும்.
ஆ
ஆண்டோருக்கு இடம் கொடுக்கான்னு சொல்றாங்க. நான் இடம் கொடுக்க முடியாது சாமி.
அச்சா, பொம்பளை பேச்சு இப்படிதான். காரியம் ஆகிற மட்டும் நைஸா இருந்த. இப்ப சரி, நான் பாத்துக்கிறேன். உன்னால் முடிஞ்சா பாரு.
நீ பாக்கிறத பாத்துக்க
தாய் சக்கர சிவனை என்று கர்ணன் ஆட்டலாம். சக்கர சிவனை என்று கர்ணன் ஆட்டலாம்.
சாமி.
அர்ஜுன் தலையை கொடு.
நீங்கள் சொல்லிய விட்ட பிரகாரம் பானம் எடுத்து சென்றேன்.
தள்ளி மாமா சொன்ன மாதிரி இருந்தா
ஆனா பானம் நான் சர்ப்பமாகப்பட்டது சென்றாலோ சல்லியின் மாமன் வார்த்தையை கேட்டு நாவுக்கும் உந்திக்க நடுவுல நீங்க என்னை விட்டு இருந்தா எங்கே இருந்தாலும் அர்ஜுனனை கொண்டிருப்பேன். ஆனா நீங்கள் என்ன பிரகாரம் விட்டபடினால் சிரத்தை அறுக்க முடியவில்லை. சில ரத்தன மொழி தான் எடுத்துட்டு வந்தேன்.
என்ன பண்ண?
அதனால மறுகணை என்னை விட்டதை உண்டானா நான் எங்கே ஈரேழு பதினாலு லோகத்தில் எங்கே இருந்தாலும் அர்ஜுனன் சிரத்தை அறுத்து வருகிறேன்.
இதோ இதோ விடுகிறேன், இதோ விடுகிறேன்.
மகனே கர்ணோ, தாயின் வாக்கடா மகனே. ஐவர் ராஜாக்களில் ஒருவர் இடத்தில் மட்டும் நீ சண்டைக்கு போக வேண்டும். அர்ஜுனனை தவிர யாரிடத்தில் சண்டைக்கு போக வேண்டாம். நாக சர்ப்பமாகப்பட்டது ஒரு கணக்கு மறுகணை விடாதடா மகனே, மகனே, மகனே.
ஒரு கணக்கு மேல் ஒரு கணை விடாதே மகனே கர்ணா. ஏய் கர்ணா, பக்தியத்தை மறந்துவிடலாம். தாய்க்கு செய்தாயே சத்தியத்தை மறந்து மறுகணம் எடுக்க நாக சாகசத்தை எடுக்கிறாயா? ஒரு கிணக்கு விடாதே. விடாதே.
அர்ஜுனன் ஒருவனை மனிதன் சண்டைக்கு போகாதே. தாயே, விடமாட்டேன், விடமாட்டேன் தாயே.
தகதிமித்தோர் தகதிமித்தோர்
நாகமே, அர்ஜுனனை கொள்வேன் என்று குடங்குடமாக பாலை குடித்து வந்து நீ செய்த நன்றி கடன் இதுதானா?
சாமி,
மறுகடை விட மாட்டேன். இனத்தோடு இனம் சேர்ந்து பொழிச்சுக்க போ.
சாமி, என்னை பிழைத்துக் கொள் என்று சொல்கிறாய். அந்நாளையில் அகண்ட நிகண்ட காண்டாவனத்தை அர்ஜுனன் எரிக்கும் போது என் தாய் தலையிறந்து என் மாலருந்து அர்ஜுனனுக்கு எதிரி யாராவது இருக்கிறாரா இருக்கிறாரா இருக்கிறார் என்று தேடி வரும்போது அந்நாள் இருந்து என்னை காப்பாற்றி குடங்குடமாய் பால் கொடுத்து வளர்த்தாய். உனக்கே நான் பாவம் செய்து இந்த பூமியில் வாழ மாட்டேன். இதோ ரதத்திலே மாறுகிறேன், இதோ மாறுகிறேன்.
ஏ சளி மாமா, பாம்பு செத்து போச்சு.
ஆ பார்க்காத நம்ம யாரும் கொடுக்குமா?
யா,
என் பேச்சு கேட்டா உக்காலா ஓடிய
நான் ஏதோ விட்டுலான்னு பார்த்தா அது என்ன கம்மி வந்து சரி.
என் பேச்சு கேட்காத நீ மாத்தி மாத்தி கேட்கணும்னு உதவி எடுக்கிற.
அது
யாரு என்ன பண்ணுறா?
ஓட்டு போடும்.
எங்க
அது அர்ஜுன் மேல சண்டைக்குப்பா.
ஏய் கண்ணா, உன்னை நம்பிலாம் நான் ரதத்தை ஓட்டிட்டு வரல.
யா ஆ
உன் கையில் இருக்கக்கூடிய நாகசர்ப்ப பாம்பு வச்சு நம்பிதான் வந்தேன்.
ஆஹா,
இப்ப ரதத்தை ஓட்டுறது யாரு?
முன்னால நீதான், நானு
நான் பின்னாடி உட்காந்துருது. அர்ஜுனை விடக்கூடிய பானு நேரம் வந்து யார் அடிக்கும்?
நீதான் அடிக்கும்.
வண்டியில ஒருத்த வண்டி ஓட்டிட்டு போறானா, அந்த வண்டி ஆக்சிடென்ட் ஆகுதுன்னா ஃபர்ஸ்ட் பின்னாடி ஓட்டி போற டிரைவருக்கு தான் அடி தேவை.
முன்னால இருக்கிறவங்க முன்னால அவன் தலை பச்சி
அதுக்கு பின்னாடி தான் இருக்கிறது போனா போவோம்.
பின்னால போய்
அந்த மாதிரி பின்னாடி உட்காந்து ஓட்டி போற ரதம் ஓட்டுறவன் நானு.
ஆ
அர்ஜுனை விடக்கூடிய பானம் முதல்ல என்னைதான் தாக்கும்.
ஆ
நான் ரதத்தை ஓட்ட மாட்டேன், உன்னை நம்பி நான் வரல.
லைவ்ல வரவங்க லைக் பண்ணுங்க நண்பர்களே.
ஐயா காலா புடிச்சுக்கிறா.
பல்லு வந்து வாழும்.
லைவ்ல வரும்போது சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணி.
ஏடா, எப்ப நீ என் பேச்சு கேட்டு என் பேச்சு கேட்டு கரெக்டா விட்டுருக்கியா, அது போக வேண்டிய இடத்துல கரெக்டா வச்சிருக்கோம்.
அப்படியே ஒதுக்கிட்டாங்க நாளைக்கு.
நீ தன் பேர் முடிச்சு தேவையே என்ன என் பேச்சு கேட்டா உனக்கு நாளைக்கு பேர் கிடைக்காது.
ஓடி பார்க்கலாம். ஆ
உனி சவுத்துக்கு நீ ஆடாத, சரி உனி சவுத்துக்கு நீ விடுற.
ஐயோ,
அதெல்லாம் அதான் வேணுமா வேண்டாம் நான் வரமாட்டேன்.
எதிர்பார்க்க வாப்பா.
நீ நீயா அர்ஜுன் நான் பாத்துக்க போ.
நீ சரி
ஓ நான் வரமாட்டேன்.
விடமாட்டியா?
காசு எடுத்துன்னு சொல்றாங்க.
வாமா. ஏய் நன்றி கட்டவனே, முன்னுரிமையே போ. நீ போனா என்ன கையில அம்புகிட்ட விட்டுக்கு உடம்பாக ஆக்கினார். என்ன இது? அர்ஜுனனை மடிக்கலாம் என்று வானப்படியாக செய்கிற போது அர்ஜுனனை தாக்காத பின்னோக்கி போதே எனக்கு ஒரு சாபம். பரிசுராமர் கொடுத்த சாபம்.
பிராமணன் என்று வில்வித்தை கற்றேன் பொய் சொல்லி பீஷ்மர் செய்த தவறால் சத்திரருக்கு வில்வித்தை கற்று தருவதில் என்று பரசுராமர் சபதம். பொய் சொல்லி கற்றேன் வில்வித்தையை அனைத்து நான் கற்றேன். ஒரு நாள் நித்திரை செய்தார் துணை மீது ஒரு கணவன் துணையை திரட்டப்புறம் சென்றது. ரத்த மாறாக ஓடும் தருவாயிலே பார்த்தான் பரசுராமன். ஏய் யாரா நீ? பிராமணனாக இருந்தால் ஒரு சொட்டு ரதத்தை கண்டால் ஓராயிரம் கால வழி போகவான். ரத்த மாறாக ஓடுவதை கண்ணால் பார்த்து கொண்டு இருக்கிறாயே, நீ பிராமணன் இல்லை, உண்மையா சொல். ஐயா நான் கர்ணன், துரியோதன வார்த்தை கிணங்கதான் பொய் சொல்லி வித்தை கற்றேன், மன்னிக்க வேண்டும் என்று கொடுத்தான் பரசுராமன். ஏ எப்ப பொய் சொல்லி வித்தை கற்றையோ என்ன கற்ற கல்வி தக்க நேரத்திலே பயன்படாமல் போக பிடி என்று சபித்தான் பரசுராமன். நாகம் போச்சு, நாகம் போச்சு, வானம் போச்சு, ரதம் இருக்கிறது, ரதத்தை மோதி அவனை மறிக்கிறேன். எங்களை பூமியிலே எவ்வளவு பாரமா இருந்தால் கீழே இறங்காது. ரதம் பண்ணி பணிந்து விட்டது. தூக்கு தூக்கு. பூமியே பேசினு வருது. எப்போ ஆகா, இதுக்கு ஒரு சாபம், காமதேனு கொடுத்த சாபம். பொன்னுரிய திருமணம் முடித்துக் கொண்டு பொன்னுரிய ரதத்தில் அமர வைத்து வீதியிலே வருகிற போது ஒரு காமதேனு என்ற பசு குறுக்காக வந்து விழுந்தது. அந்த காம கன்றை என்ற பசு சாபம் கொடுத்தது. ஏன் கர்ணா, என் கண் முன்பாகவே குழந்தை பசுவை துடிக்க துடிக்க ரதமேற்றி கொண்டார். நீ எந்த ரதத்தில் சென்றாலும் அந்த ரதம் உயிர் போகிற நேரத்திலே பயன்படாமல் போக பிடி என்று காமதேனு கொடுத்தது. பாம்பு போச்சு, ஆயுதம் போச்சு, ரதம் போச்சு, நிரோயமானியா இருக்கிறேன். தம்பி அர்ஜுனன் மடிப்பான் பார்த்துவான்.
அர்ஜுனா.
ஆண்டவா, நாகபானமாகப்பட்டது ஆகாயத்திற்கு பூமிக்கு வாயு விழுந்து கொண்டு வந்தது.
ஆ ஆமா,
என்ன ஆனதுன்னே தெரியல மாமா. என்ன பண்ண?
பூமாதேவி இடம் கொடுக்க மாட்டேன்னு என்ன மேல தள்ளலாம்.
ஆ
நான் அவளை பிடிச்சி அழுக்கிற அழுத்துறது.
ஆ ஆ
அந்த நேரத்துல உன் சிலைய சிலத்தை சிலோரத்தை முடிய எடுத்துன்னு போச்சு.
மறுபடியும் முடியில்லாமல் சண்டை செய்யக்கூடாது என்று
தேவேந்திரனால உனக்கு முடி கொடுத்தாச்சு.
மிக்க நன்றி மாமா.
இப்போ பரசுராமர் குரு சாபத்தால ஆயுதமெல்லாம் இருந்து வனமிட்ட குழந்தை பானலை போல ஒண்டியா இருக்கிறான்.
ஆ ஆ ஆ
வில்லை வளைத்து அம்மா தொடு போ, ஆமா போ.
அவ்வளவுதானே மாமா, அவ்வளவுதான். அளவில்லை எழுந்திர மாறா.
அண்ணா பேசுகிறேன்னா, அண்ணா பேசுகிறேன்னா, தம்பி அர்ஜுனன் வந்திருக்கிறேன்னா, பேசுகிறேன்னா, யோ மாமா நவரியா, ஏய் நவரியா மாமா நவரியா,
எங்க அண்ணையா அதுக்குதான் அப்பயே சொன்னா அங்க போய் அழாதா அழாதா வந்தானா வந்தான் அர்ஜுனா நீ சண்டையிலே நோக்கமோடு இருக்கிற.
ஆண்டவா. ஆமா
கண்ணை நல்லா தொட்டிட்டு பாரு அவன் கர்ணன்.
ஆண்டவா, கண்ணனை ரதத்தில் காணே.
ஆ
அண்ணா அண்ணா அண்ணா, கடவுளே என் அண்ணாவான தருமரை கொண்டு வந்து தளத்தில் அமர வைத்தார்.
ஏய்
எந்தன் கையா மலவும் செய்தான் துரியே என்னவாய் மறந்துணிந்து பானமும் விடுத்தேன் கண்ணா.
அவன் என்ன சொல்றான்னு கவனமா எல்லாரும் கேளு. என்னப்பா கண்ணபிரானே
கண்ணபிரானே, அங்கு இருப்பது எங்கள் எதிரியாகிய கர்ணன் கிடையாது ஆண்டவா, எங்கள் அண்ணா தருமன்.
ஆ ஆ கொஞ்சம் டேய் டேய் தாத்தா ஏய் வாய் மேலே அடிச்சு போடணும் வாடாங்க.
தருமனை போல அண்ணா வாருங்கள் அண்ணா, பேசுங்கள் அண்ணா, அன்பு வாழ்க்கை பேசுகிறேன் அண்ணா.
எல்லாரும் கேட்டுக்கங்க. கர்ணனே அர்ஜுனா அங்க இருப்பதும் ஒண்ணுதான்.
நண்பர்களே, பதினெட்டு நிமிஷத்தில் கட் பண்ணுவோம். அடுத்த லைவ் வரும், நிறைவு பகுதி.
எங்க அண்ணன் தானே
லைவில் இணைஞ்சிருங்க. பதினெட்டு நிமிஷத்துக்கு மேலே கட் பண்ணிவிட்டு அடுத்த லைவ் வரும்.
அங்க இருக்கிறதும் ஒண்ணுதான்.
நிறைவு பகுதி கர்ணமோட்ச நாடகம்.
ஆனா தர்மம் இல்லைன்னா
லைவில் இணைஞ்சிருங்க. இப்போ லைவில் வரவங்க ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஆனா தர்மம் இல்ல, அவன் கர்ணன். எப்படியா
அதனால
ஆச்சா உனக்கா? அங்க இருக்கிறதும் ஒண்ணுதான்.
ஆஹா சரி, அதனால இதோ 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 இதோ
ஆனா தர்மம் இல்லை, அவன் கர்ணன். எதுவும் இல்லை, எல்லாம் இல்லை, ஒண்ணு மனுஷன்.
ஏற்கம் என்றாலே இல்லை, ஏற்க முடியவில்லை.
அடுத்த லைவில் இணைஞ்சிருங்க நண்பர்களே. உடனே லைவ் போடுறோம்.